WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போ வாரியார் சுவாமிகள் வெறுமனே கதை சொல்பவர் அல்ல, மக்களுக்காக பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம், ஆன்மீக விஷயங்களை எளிமையாக கதையின் மூலமாக கொடுத்த பெருமை திருமுருக வாரியார் சுவாமிகளுக்கு. வாரியார் சுவாமிகள் 64வது நாயனார் அப்படின்னு பட்டம் கொடுக்கலாம். இன்னைக்கு நான் 64வது நான் வாங்கிட்டேன்னா நாளைக்கு எம்எல்ஏ ரெக்கமெண்டேஷனுக்கு 65வது நாயனார், எம்பி ரெக்கமெண்டேஷனுக்கு 66வது நாயனார்னு போயிடும். அப்படி போகக்கூடாது. 63 நாயன்மார்கள் என்பது 63 நாயன்மார்களாகவே இருக்கணும். உங்க கடவுள் என்ன செய்கிறாரோ அதைத்தான் எங்க கடவுளும் செய்கிறாருனார். எப்படி சாமி அப்படின்னு கேட்டா, உங்க ஊர்ல சாமி என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. காடுன்னு சொல்றோம். அந்த காடுக்கான எழுத்து தான் எங்க கடவுள் எல்லாமே சொல்றாரு. ஒவ்வொரு எழுத்துக்கான வேலையை தான் செய்கிறாரு. என்ன சாமி சொல்றீங்க? ஜி ஃபார் ஜெனரேட்டர் படைத்தல், ஓ ஃபார் ஆபரேட்டர் காத்தல், டி ஃபார் டெஸ்ட்ராயர் அழித்தல். இதைத்தான் நாங்கள் சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 பேர்த்த வச்சு நாங்கள் கும்பிடுறோம் அப்படின்னு வாரியார் சுவாமிகள் எவ்வளவு பெரிய மேடைக்கு போனாலும் சரியாக பேசக்கூடிய தன்மை திருமுருக வள்ளல் கிருபானந்த வாரியார் சுவாமிகளுக்கு உண்டு. முருகப்பெருமான் என்னை ஆகாய மார்க்கமாக மயிலின் மீது தான் வந்து என்னுடைய உயிரை எடுத்துச் செல்வான் அப்படின்னு சத்தியம் பண்ணார் வாரியார் சாமி. பாதி மதி நதி போது மணி சடை நாதர் அருளிய குமரேசா பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் அருளிய மணவாள காலன் என அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு சொற்பொழிவுக்காக போயிட்டு வர்றாரு. உடம்பு சரியில்லை. திருப்பதி இருக்குல்லங்க, கடந்து வருகிற போது
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வரி ஸ்ரீனிவாசன். இன்று நம்மோடு இணைந்துள்ள சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக சொற்பொழிவாளர் அப்படின்னு சொல்லலாம், எழுத்தாளர் அப்படின்னு சொல்லலாம், சிவ சதீஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டே இருக்கிறீங்க. அதுல எனக்கு வந்து குறிப்பா நீங்க சொல்றதுல வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம்னா, வாரியார் சுவாமிகளை பற்றி வந்து நிறைய சொல்லுவீங்க. அவரோட வாழ்க்கையில இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்ததுன்னு. ஸோ அதை கேட்கும்போது ஒரு கதை கேட்குற ஒரு ஃபீலுமே வந்து இருக்கும். அதுல இருந்து ஏதாவது ஒரு கருத்து அவர் கண்டிப்பா சொல்லியிருப்பாரு. ஸோ இன்னைக்கு வந்து அவரை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சொல்ல முடியுமா?
வாரியார் சுவாமிகளே வந்து பெரும்பான்மையாக கதை தான் சொல்லுவார். ஆனால் கதை கூட ஒரு முக்கியமான நுட்பத்தை வச்சிருப்பார். வாரியார் சுவாமிகளை மாதிரிலாம் சொல்லுகிற யாருமே இருக்க முடியாது. சமயோஜிதம்னா சமயோஜிதம் அப்படித்தான். அவருக்கு கதை தான் சொல்லுவாருன்னு இல்லை, அவ்வளோ நுட்பமானவர். ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். வாரியார் சுவாமிகள் ஒரு மேடையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கேள்வி கேட்பார். கேள்வி கேட்குறாரு. என்ன கேட்குறாரு? முருகப்பெருமானுடைய அப்பா யார் அப்படின்னு கேட்குறாரு. ஒரு பையன் அதுக்கு முன்னத்து நாள் தான் திருவிளையாடல் படம் பார்த்துருக்கேன். பழைய படம் பார்த்த உடனே எந்திரிச்சு சிவாஜி அப்படின்ட்டான். எல்லாருமே சிரிக்கிறாங்க. அந்த அந்த பையனுக்கு கஷ்டமா இருக்குமா இல்லையா? ஏதோ ஒரு தப்போ சரியோ அவன் பங்கெடுத்திருக்கான்ல, பெரிய விஷயம் தானே. எதுக்கு சிரிக்கிறீர்கள்? வா தம்பி அப்படின்னு கூப்பிடுறாரு. ஸ்டேஜ் வர்றாரு. வந்த உடனே திருநீர் எடுத்து பூசி விட்டுட்டு சரியா சொல்லியிருக்கேன்டா அப்படின்னு ஒரு புக்கு பரிசாக கொடுத்தாரு. கொடுத்துட்டு தம்பியை போல ஒழுக்கமான பையன் யாருன்னு சொல்ல முடியாது. என்ன சாமி?
சிவனை ஜி போட்டு கூட்டதுனாலயா?
ஆமாம், அதுக்கு காரணம் சொல்றாரு பாருங்களேன்.
ம்.
நாம் நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தியை காந்தி என்று சொல்வதில்லை, காந்திஜி என்று மரியாதையுடன் சொல்கிறோம். நேருவை நேருஜி என்று சொல்கிறோம். அதே போல சிவபெருமான் அண்ட சராசரங்களுக்கெல்லாம் தாயும் தந்தையுமாக விளங்குற அவனை பார்த்து சிவா என்று சொல்லாமல் சிவாஜி என்று மரியாதையுடன் சொல்லியிருக்காருன்னு ஒரு நகைச்சுவையா வாரியார் சுவாமிகள் சொன்னாராம். இதான் சமயோஜிதம். எப்படி முடியும் எல்லாருனாலையும்?
கண்டிப்பா.
ஒன்று, வாரியார் சுவாமிகள் செந்தமிழ் அப்படிங்கிற தலைப்புல பேசுறதுக்காக கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கு தலைமை தாங்கிறவர் யாருன்னு கேட்டா பாரதிதாசன். பாரதிதாசன் யாரு? கடவுள் இல்லைன்னு சொல்றவர். கோயிலில் கதை சொல்றவர் எல்லாம் கூப்பிடுறீங்க, அவர் வந்து பேசுவாராக்கும் செந்தமிழ்ல. சார் எப்படியோ போட்டோம் சார், நீங்கள் கூப்பிடுங்க. சரி வரட்டும், ஆனால் அரை மணி நேரம் தான், கன்ஃபார்ம் அரை மணி நேரம் தான் பேசணும், அதிகமாக ஒரு நிமிஷம் கூட கொடுக்க மாட்டேன். சரி, வாரியார் சாமிகள் வந்தாங்க. வந்த உடனே இன்ட்ரோ கொடுக்கணும் இல்லை, சரி அங்க கூட இன்ட்ரோ கொடுக்கல. பாரதிதாஸ் புரட்சி கவிஞர் தான். என்ன பண்ணாரு, செந்தமிழ் என்கின்ற தலைப்பிலே தற்போது திருமுருக kirubananda variyar அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள். சரியாக அரை மணி நேரம் மட்டும்தான் உரை நிகழ்த்துவார். வாரியார் எடுத்தார், தலை நிறைகனி அப்பமோடவல் பொறின்னு ஆரம்பிச்சிட்டார். ஆரம்பிச்சு சரியா 28 நிமிஷம், 30 நிமிஷம் டைம் கொடுத்தது. 28 நிமிஷம் பேசி முடிச்சுட்டு இந்த தலைவர் கொடுத்த நேரம் முடிவதற்கான நேரம் வந்து விட்டது, ஆகவே இந்த அளவில் நிறைவு செய்கிறேன்னு வர்றாரு. ஓடி வந்து ஸ்டேஜிலேருந்து ஓடி வந்து மைக்கு பக்கத்தில் நின்று சாமி மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி மைக்கை வாங்கி வாரியார் சுவாமிகள் செந்தமிழ் என்கின்ற தலைப்பிலே உரை நிகழ்த்தினார்கள். செம் என்கின்ற 2 எழுத்துக்கு மட்டும் இவ்வளவு நேரம் 28 நிமிடமும் பேடுகள், கல்வெட்டுக்கள், ஓலைச்சுவடிகள் முதலான பல ஆதாரங்களுடன் பேசினார்கள். இன்னும் தமிழுக்கு வரவே இல்லை. செம் என்பதற்கு அரை மணி நேரம், தமிழ் என்பதற்கு வாரியார் சுவாமிகள் எவ்வளவு நேரம் என்றாலும் விளக்கம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பணிந்தார் அப்படின்னு சொல்லி வரலாறு இருக்கு. இப்ப வாரியார் சுவாமிகள் வெறுமனே கதை சொல்பவர் அல்ல, மக்களுக்காக பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் பிழிந்து, இப்ப பெரிய ஜூஸா, இப்ப பலாப்பழம் இருக்கு, பலாப்பழத்தை பார்த்தோன்னே சாப்பிடலாம்னு சாப்பிட்டுருக்க முடியுமா? முடியாது. அதை மேல இருக்கக்கூடிய அந்த தோலை கீறி உள்ள இருக்கக்கூடிய சுளையை எடுத்து அதில் இருக்கக்கூடிய விதையை எடுத்துட்டு தனியாக சுளையை கொடுத்தா எவ்வளவு இனிப்பா இருக்கு. அப்படி பல பல நம்முடைய இலக்கிய விஷயங்களை, ஆன்மீக விஷயங்களை எளிமையாக கதையின் மூலமாக, கதாகாலட்சேபத்தின் மூலமாக கொடுத்த பெருமை திருமுருக வாரியார் சுவாமிகளுக்கு உண்டு.
இதே போல இன்னும் அற்புதமா அவர் பண்ண நிறைய விஷயங்கள் வந்து ஒவ்வொரு விஷயமா எங்களுக்கு சொல்லலாமா சார்?
அவர் எத்தனை அற்புதங்கள் செஞ்சிருக்காரு. வாரியார் சுவாமிகளுக்கு 64வது நாயனார்னு ஒரு பேர் உண்டு. 63 நாயன்மார் தான் 64வது நாயனார். ஒரு இடத்துல என்ன பண்றாங்க, வாரியார் சுவாமிகள் 64வது நாயனார் அப்படின்னு பட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பெரிய விழா, சாமியை கூப்பிட்டாச்சு. ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க, திருமுருக kirubananda variyar சுவாமிகள் 64வது திருப்பணி தொண்ட நாயனார் அப்படின்னு பட்டம் கொடுக்க போறாங்க. இதை சோசுவாமி சுந்தரம் ஐயா சொன்னாங்க, நான் அவங்க சொல்ல நான் கேட்டது. பட்டம் கொடுக்க போறாங்க. சாமி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. உடனே அந்த சாமி ஏற்புரை சொல்லணும். அந்த டைமில் சாமி சொல்கிறாரு, புஸ்தகம் எழுதுனீங்களா? ஆமாம். எத்தனை புஸ்தகம் போட்டீங்க? 1000 புஸ்தகம் போட்டோம். சரி, கொண்டு வந்து முன்னாடி வைங்க அப்படின்னாரு. அப்படியா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவங்களுக்கு சந்தோஷம், சாமி விற்று கொடுக்க போறாரு போல் இருக்கு, 1000 புத்தகம் சேல் பண்ண முடியல.
இவர் அந்த 64வது நாயனார்னு போட்ட புக்கு.
நாலு நாயனார்னு புக்கு, அவரோட பேரில் புக்கு, அந்த புக்கு விற்று கொடுக்க போறாரு போல் இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. சாமி என்ன பண்ணார், சரின்னு சொல்லிட்டு முன்னாடி வச்சதுக்கப்புறம் சாமி சொன்னார், ஒரு கேனில் பெட்ரோல் கொண்டு வாங்கன்னார்.
அது மேலே ஊற்றி எரிங்க அப்படின்னாரு. சொல்லிட்டு சொன்னார், நான் 64வது நாயனாரா? என்னை கல்லில் கட்டி கடலில் போட்டாங்களா? இல்லை விஷம் கொடுத்தாங்களா? என்ன அற்புதம் செஞ்சுட்டேன் நான்? எதுவுமே செய்யலை, எனக்கு எதுக்கு 64வது நாயனாருங்கிற பட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்த பட்டத்தையும் வேண்டாம் என்று சொன்னவர் வாரியார் சுவாமிகள். ஏன் நம்மளா இருந்தாலும் கொடுங்கன்னு வாங்கி வச்சிருப்போம். வாரியார் சாமி வேண்டாம்னு சொன்னார். அதுக்கப்புறம் இன்னொன்று சொன்னார் பாருங்க, இன்னைக்கு நான் 64வது நான் வாங்கிட்டேன்னா நாளைக்கு எம்எல்ஏ ரெக்கமெண்டேஷனுக்கு 65வது நாயனார், எம்பி ரெக்கமெண்டேஷனுக்கு 66வது நாயனார்னு போயிடும். அப்படி போகக்கூடாது, 63 நாயன்மார்கள் என்பது 63 நாயன்மார்களாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாரியார் சுவாமிகள் தனக்கு கிடைத்த பட்டத்தையே வேண்டாம்னு சொன்னார். ஆனால் சால பொருத்தமுடையவர் அவர். வாரியார் சாமிக்கு பட்டம் கொடுத்தா வேண்டாம்னு சொல்ல முடியும்? அவ்வளவு பணிவு, அவ்வளவு ஒழுக்கம். வாரியார் சுவாமிகள் என்ன சொல்றது, இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆன்மீகம் பேசக்கூடிய அத்தனை பேருக்கும் வாரியார் சுவாமிகள் தான் ஒரு பிதாமகர். அவர் வார்த்தையை பயன்படுத்தாமல் இங்கே ஒரு மணி நேரம் நான் ஆன்மீகம் பேசுறேன்னா ஒரு இடத்துலாவது அவருடைய கருத்தை சொல்லாமல் கடந்து போக முடியாது. அப்படி சொற்பொழிவின் மூலமாகவே பிரணவ சாம்ராட்டாக இருந்தவர் வாரியார் சாமி.
இவர் வந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பேசியிருப்பார் இல்லையா சார்? அது சார்ந்த ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல முடியுமா?
வாரியார் சுவாமிகள் ஆன்மீகம் சார்ந்து பேசினார் என்பதை விட செயல்படுத்தியவர் அவர் வாரியார் சாமி. அவர் மாதிரிலாம் பேசினவங்க இன்னைக்கு வரைக்கும் யாரும் கிடையாது. அவருக்கு முறையாக அவர் பள்ளிக்கூடத்தில் போய் படிக்காதவர். அவர் முருகனுடைய அருள் கொடுத்து அதனால படித்தவர். அவங்க அப்பா கிட்டே படித்தார். அவருக்கு 1330 திருக்குறள் தெரியும், 1324 திருப்புகழ் தெரியும், மகாபாரதம் தெரியும், பெரிய புராணம் தெரியும், கம்பராமாயணம் தெரியும், பாகவதம் தெரியும், பகவத்கீதை தெரியும், பைபிள் தெரியும், குரான் தெரியும். பைபிள் குரான் பேசுவார். பைபிள் தெரியும், குரான் தெரியும், சங்கீதம் தெரியும், எப்படி பேசணும் இங்கிதமும் தெரியும், வீணை தெரியும், மிருதங்கம் தெரியும், எல்லாமே தெரியும் வாரியார் சுவாமிகளுக்கு. வாரியார் சுவாமிகள் மேடையில் அவர் எத்தனையோ ஆன்மீக விஷயங்கள் பேசியிருக்காருன்னு சொன்னேன்ல, அதில் ஒரு வெளிநாட்டுக்கு போயிருக்காரு. வெளிநாட்டுக்கு போயிருந்தப்ப ஒரு விஷயம் கேட்குறாங்க, சாமி எங்கள் நாட்டில் இருக்கிற சாமி உங்கள் நாட்டில் இருக்கிற சாமி ஒரே சாமி தானா சொல்லுங்கள் சாமி. ஆமாம் அப்படின்னாரு. எப்படி அப்படின்னு கேட்டால், உங்கள் கடவுள் என்ன செய்கிறாரோ அதைத்தான் எங்கள் கடவுளும் செய்கிறாருனார். எப்படி சாமி அப்படின்னு கேட்டால், உங்கள் ஊரில் சாமி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. காடுன்னு சொல்கிறோம். அந்த காடுக்கான எழுத்து தான் எங்கள் கடவுள் எல்லாமே சொல்கிறாரு, ஒவ்வொரு எழுத்துக்கான வேலையை தான் செய்கிறாரு. என்ன சாமி சொல்கிறீங்க? ஜி ஃபார் ஜெனரேட்டர் படைத்தல், ஓ ஃபார் ஆபரேட்டர் காத்தல், டி ஃபார் டெஸ்ட்ராயர் அழித்தல். இதைத்தான் நாங்கள் சிவன், பிரம்மா, விஷ்ணுன்னு 3 பேர்த்த வச்சு நாங்கள் கும்பிடுறோம் அப்படின்னு வாரியார் சுவாமிகள் எவ்வளவு பெரிய மேடைக்கு போனாலும் சரியாக பேசக்கூடிய தன்மை திருமுருக வள்ளல் கிருபானந்த வாரியார் சுவாமிகளுக்கு உண்டு. அவர் எவ்வளவு பெரிய ஞானவான், எவ்வளவு பெரிய பக்திமான் அப்படிங்கிற ஒரு உதாரணம் சொல்கிறேன். எங்களுடைய குருநாதர் சொல்வேந்தர் சுகி சிவம் ஐயா அவர்கள், வாரியார் சுவாமிகள், அதுக்கு அடுத்தது புலவர் கீரன், அதுக்கு அடுத்தது சொல்வேந்தர் சுகி சிவம் அப்படின்னு சொல்லி ஒரு வரிசை சொல்லுவார்கள் அந்த ஆன்மீக இந்த சொற்பொழிவு பாரம்பரியத்தில். சுகி சிவம் ஐயா வாரியார் சுவாமிகள் எங்கே போனாலும் அவரோட பயணிப்பார். பயணிக்கும் போது ஒரு முறை என்ன பண்ணுறாங்க, ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு கிளம்புறாங்க. வாரியார் சுவாமிகள் எங்கே போனாலும் முருகப்பெருமானை கையில் எடுத்துகிட்டு போவார். முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேத முருகனை கையில் எடுத்துகிட்டு போய், அதாவது பெட்டியில் பூஜை பெட்டி எடுத்துகிட்டு போய் பூஜை எங்கே இருந்தாலும் பூஜை பண்ணிட்டு தான் சாப்பிடுவார், இல்லை சாப்பிட மாட்டார். அதுதான் அவருடைய ஒழுக்கம்.
அப்போ ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு கிளம்புறாங்க. கிளம்பும்போது கொஞ்சம் எப்பவுமே வாரியார் கூட மத்தளம் ஹார்மோனியம் இதெல்லாம் இருக்கும், கூட்டமாக இருக்குது. அப்போ கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது பின்னாடி சீட்டில். உடனே என்ன சொல்லியிருக்காரு சுகிசிவம் ஐயா சொல்லியிருக்காரு, இந்த பூஜை பெட்டியை பின்னாடி வச்சிடலாமா அப்படின்னு. வாரியார் சுவாமிகள் சொன்னாங்களாம், முருகனை பின்னாடி வைக்கலாமான்னு கேட்டாங்க. டிக்கியில் இருக்குல்ல, முருகனை பின்னாடி வைக்கலாமா? பூஜை பெட்டியாக நான் பார்த்தேன், அதை முருகனாக பார்த்தார் வாரியார் சுவாமிகள்னு சொல்வேந்தர் சுகீஸ்வரம் ஐயா அவர்கள் சொல்வார்கள். அப்ப சொல்லொன்று செயலொன்று இல்லாமல் எல்லாமே முருகனாக பார்த்தவர் திருமுருக வாரியார் சுவாமிகள். அவருக்கு முருகன் தான் எல்லாமே. அவர் நினைச்சது நடந்துச்சுங்க. அவர் என்ன நினைச்சாரோ அதை முருகன் நடத்தி கொடுப்பார்.
இதுல நிறைய இடங்கள்ல வந்து முருகர் அவர் வந்து காப்பாற்றி இருக்கிறாரு, முருகர் வந்து வழி நடத்தி இருக்கிறாரு, பின்னாடி நடக்க போறதை வந்து அவருக்கு அவர் முன்னாடியே காமிச்சிருக்கிறாரு, அந்த மாதிரிலாம் நீங்க வந்து சொல்லியிருக்கிறீங்க.
உணர்த்தி இருக்காரு. இருக்கு.
அதுல ஏதாவது ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
வாரியார் சுவாமிகள் ஒரு முறை மதுரைக்கு போகணும். சிதம்பரத்தில் நிகழ்ச்சி முடிச்சுட்டு மதுரைக்கு போகணும். சன்மார்க்க சபையில் ஒரு விழா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, காலையில் பண்ணணும். வாரியார் சுவாமிகள் கிளம்பணும். கிளம்புற நேரத்தில் முடியல. சொற்பொழிவு முடிச்ச உடனே எல்லாரும் சாமி காலில் வந்து விழுந்து திருநீர் கேட்குறாங்க. திருநீர் கொடுத்து வேண்டாம், இல்லை கொடுக்க முடியாது போய் நான் கிளம்பணும்னு சொல்ல முடியும். கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நேரம் ஆயிடுச்சு. குறிப்பிட்ட நேரத்துக்கு போய் ட்ரெயினுக்கு போய் போக முடியல. அடுத்த நாள் காலையில் என்ன நிகழ்ச்சின்னு கேட்டால் இவர் போய் டிக்கெட் ப்ரோக்ராம், டிக்கெட்னா இவருக்கானது இல்லை, பேசி அதன் மூலமாக பணம் சம்பாதித்து கோயிலுக்கு கொடுப்பார். அவர் திருப்பணி பண்ண மாதிரி திருப்பணி யாருமே பண்ணல. வடலூருக்கு பண்ணியிருக்காரு, வயலூருக்கு பண்ணியிருக்காரு, காஞ்சிபுரத்துக்கு பண்ணியிருக்காரு, எத்தனையோ கோயில்களுக்கு பண்ணியிருக்காரு. அப்போ வரணும். இவருக்கு வருத்தம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, ஒருத்தர் காரில், நம்ம காரில் இருக்கீங்க சாமி, நம்ம இந்த ட்ரெயினை போய் பிடிச்சிடலாங்கிற போயிட்டு இருக்காங்க. மழை அடித்து ஊற்றுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. போயாச்சு. ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் விட்டுட்டாங்க. ரயில் வர்றதுக்கு 2 மணி நேரம் லேட் ஆகுது. காலையில் இவர் மதுரைக்கு வந்திருக்கணும். ஏன்னா இவர் டிக்கெட் ப்ரோக்ராம் அத்தனை பேரும் ஏமாந்து போவாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவன் காரை அனுப்பிச்சி விட்டுட்டு நான் ரயில் வரட்டும் வெயிட் பண்ணேன். மழைனால ரயில் லேட்டாக வருது. இந்த ரயிலை பிடிச்சாதான் இன்னொரு ரயிலை பிடிச்சி மதுரைக்கு போக முடியும். அந்த ரயிலை விட்டுட்டாரு. இங்கே வந்ததுக்கப்புறம் முருகா இப்படி பண்ணிட்டியே முருகா அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷனில் துண்டை விரித்து உட்கார்ந்து ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ சரவண பவங்கிற மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டு இருக்கார். அப்படி உச்சரிச்சுக்கிட்டு இருந்தார். அங்கே ஒரு டாக்ஸி வந்து நிற்கிது. வந்து நின்று, சாமி எங்கே போகணும், வாங்க நான் இறக்கி விட்டுட்டு போகிறேன்னு சொல்லி சரியாக முருகப்பெருமானுடைய அருளால் வந்து அந்த மதுரையில் சன்மார்க்க சபையை அவர்கள் ஏற்படுத்திய விழாவில் போய் கலந்துக்கிட்டார். அப்போ முருகப்பெருமான் எனக்கு எந்த நேரத்தில் இடர் வந்தாலும் அந்த நேரத்தில் வந்து காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி வாரியார் சுவாமிகள் எழுதியிருக்கார். அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்கார். நான் மொத்தமாக சொல்ல, அவர் எழுதியிருந்தா தான்
நிறைவா ஏதாவது இன்னும் ஒரு சின்ன ஒரு சம்பவம் அவருடைய வாழ்க்கையில நடந்தது.
அவருடைய நிறைவான சம்பவத்தையே சொல்கிறேனே. வாரியார் சுவாமிகள் பலகாலம் முருகனையே உபாசனை பண்ணார். அவர் என்னை முருகப்பெருமான் மண்ணுலகத்தில் மண்ணில் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது, விண்ணுலகத்தில் தான் எடுத்துகிட்டு போகணும்னு நினைச்சார். முருகப்பெருமான் என்னை ஆகாய மார்க்கமாக மயிலின் மீது தான் வந்து என்னுடைய உயிரை எடுத்து செல்வான் அப்படின்னு சத்தியம் பண்ணார் வாரியார். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு சொற்பொழிவுக்காக போயிட்டு வர்றாரு. உடம்பு சரியில்லை.
வாரியார் சாமியினுடைய இந்த அது உருவத்தை பார்க்கணும். நெத்தியில் திருநீர், கழுத்தில் ருத்ராட்சம், சிவலிங்கம், அந்த திருவேட புலிவலகுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது கும்பிடுறதுக்கே வாரி. இன்னொன்று, எங்கள் அக்கா பெரு வணக்கத்திற்குரிய கலைமாமணி தேசமங்கையர்க்கரசி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வந்து வாரியார் சுவாமிகளுடைய மாணவி. நீங்கள் அவங்க சொல்லும் போது எப்படி முடிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி அப்படிம்பாங்க. இது பெரிய நுட்பங்க. குருநாதர் பேரை சொல்லக்கூடாது, அவங்க பேரை சொல்லுவதில்லை. திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகள்னு சொல்லுவாங்களே ஒழிய திருமுருக கிருபானந்த வாரியார்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு குரு மேல பக்தி. வாரியார் சுவாமிகள் அப்படி வர்றாரு. அப்படி வருகிற போது என்ன சொல்லியிருக்காரு? என்ன, முருகப்பெருமான் ஆகாய மார்க்கமாகத்தான் உயிர் எடுத்துகிட்டு போவான். அதே மாதிரி ஃப்ளைட்டு வருது, உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க. இங்கே சென்னை ஏர்போர்ட்டில் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. வாரியார் சாமி வந்து இறங்க போகிறாங்க, உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அவர் நம்ம தான் கூட்டிகிட்டு போக போகிறோம், எல்லோரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. வாரியார் சுவாமிகள் ஃப்ளைட் வருது. வேங்கடமலை, வேங்கடமலைன்னா திருப்பதி இருக்குல்லங்க, அது வந்து உண்மையிலே அது ஒரு முருகன் கோயில்னு நம்பப்படுகிறது அப்படி வச்சுக்கோங்களேன். அப்படி கடந்து வருகிற போது அவருடைய உயிர் பிரிகிறது. கீழே சடலம் மட்டும்தான் கீழே இறங்கியது. முருகப்பெருமான் மயில் வாகனத்திலேயே அவருடைய ஆன்மாவை எடுத்துக்கொண்டு சென்றார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி அதை ஒரு திருப்புகழ் வருது பாருங்களேன். கார்மாமிசை காலன் வரின் கலபத்து ஏர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். முருகா, இந்த கரிய எருமையின் மீது யமன் வருவதற்கு முன்னாடி நீ மயிலின் மீது வந்து என்னுடைய உயிரை எடுத்து செல்ல வேண்டும்னு கந்தர் அனுபூதி. அதே மாதிரி பாதி மதி நதி போது மணி சடை நாதர் அருளிய குமரேசா பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் அருளிய மணவாளா காது மொறு விழி காக முற அருள் மாய நரி திரு மருகோனே காலன் என அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. என்னை வந்து காலனாக இருக்கக்கூடிய யமன் வந்து எதுவும் பண்ணிடக்கூடாது முருகான் வேண்டினார். அதே போல முருகப்பெருமான் மயில் மீது வந்து தான் வாரியார் சுவாமிகளுடைய ஆன்மாவை எடுத்து சென்றான் என்று சொன்னால் வாரியார் சுவாமிகள் நினைத்தது நடந்தது. முருகப்பெருமான் தான் அவருக்கு முழுவதுமாக இருந்தார் இப்படிதான் சொல்லணும்.
இது வந்து நாங்க அந்த புக்கை படிக்கும்போது கூட எங்களுக்கு அந்த ஒரு வைப்ரேஷன் அதுல இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. அதை ஒருத்தவங்க சொல்ற ஒரு விஷயம் அப்படின்றது இருக்குல்ல, இப்ப நீங்க சொல்றீங்க எனக்கு வந்து புல்லரிக்குது. ஸோ வந்து அதை டெலிவரி பண்றது அப்படின்ற அந்த ஒரு விஷயம் தான் அதுல வந்து ரொம்ப முக்கியமானது. அது நீங்க வந்து தனியா நமக்கு வந்து நீங்க நிறைய கருத்துக்கள் வந்து கொடுத்துருக்கிறீங்க. அப்பவும் சரி, நீங்க வந்து உங்க கூட நேர்காணல்ல பேசும்போதும் சரி, அந்த ஒரு ஃபீல் வந்து நீங்க எப்போ பேசினாலுமே வந்து எங்களுக்கு இருக்கு. அந்த ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னே சொல்லலாம். இப்படி ஒரு நேர்காணல்ல இவ்வளோ ஒரு மிக உயர்ந்த ஒரு மனிதரை பற்றி நம்ம இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டது. இதே போல அடுத்த ஒரு நேர்காணல்ல இன்னும் நிறைய விஷயங்களை வந்து உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம். நன்றிகள் சார்.
நன்றி.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.